அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான வைகாசி பௌர்ணமி. பொதுவாகவே வைகாசி விசாகம் பௌர்ணமி ரெண்டுமே நமக்கு சேர்ந்து ஒரே நாளில் தான் வரும். ஆனால் இந்த முறை மட்டும் நமக்கு விசாகம் நமக்கு நேற்றுக்கே முடிஞ்சிருச்சு, பௌர்ணமி நாள் நமக்கு இன்றைக்கி தொடங்குது. இந்த வைகாசி பௌர்ணமி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிறது ஒரு கூடுதலான விசேஷம். எப்பயுமே செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாலே நமக்கு அம்பாளுடைய அனுகிரகம் உள்ள ரொம்ப ஒரு அதீத ஒரு நாள். அப்படி இந்த பௌர்ணமி நமக்கு வந்திருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில் என்ன நினச்சி நம்ம வேண்டி கேட்டாலுமே அது நமக்கு உடனுக்குடனே தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்குங்க. இன்றைய நாளில் ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மெத்தடு தான் பார்க்க போகிறோம். கையில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் இன்றைக்கி இந்த சின்னதான ஒரு பரிகாரத்தை செஞ்சால் கூட போதும். கண்டிப்பாக என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ, மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை இந்த பிரபஞ்சமும் இந்த பௌர்ணமி நாளும் நமக்கு கண்டிப்பாக நடத்தி தரும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய வைகாசி பௌர்ணமிக்கு நம்முடைய சேனலில் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அதாவது குலதெய்வத்தை நினைத்து நம்ம ஏற்றுகின்ற தீபம். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு யாரெல்லாம் பார்க்கலையோ போய் நீங்கள் பார்த்து நம்முடைய அவங்கவுங்க வீட்லேயும் இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். எவ்வளவோ ஒரு பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ ஒரு மனசு கஷ்டம் எதுவாக இருந்தாலும் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலே கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா இந்த ஒரு நாளானது அம்பாளுடைய வழிபாடு, குலதெய்வத்துடைய வழிபாடு, இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி அப்படி எல்லாமே நமக்கு இந்த பௌர்ணமி நாட்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது, டிசிஷன்ஸ் எடுக்க முடியல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே பௌர்ணமி நாட்களில், அதாவது நிலா வெளிச்சம் எங்கே இருக்கோ அந்த நேரத்தில் அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தாலே போதும், நமக்கு மனசானது அப்படி சாந்தி அடையும். ஏன்னா அந்த நிலவுலேருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கற்றைகள், அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் பெரியவங்க எல்லாம் இது மாதிரி பௌர்ணமி நாட்களில் அம்பாளுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த இடத்துல கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக நம்ம எங்கேயாச்சும் உட்காந்துருப்போம், அந்த நிலவுடைய வெளிச்சம் தெரியும் பார்த்தீங்களா. அப்படி இறை அருளும் நமக்கு அந்த நிலவுடைய அந்த ஒளியும் இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய மனசு கஷ்டங்கள் நமக்கு இருந்தால் கூட அது நிச்சயமாக நமக்கு விலகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க இது மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. நிறைய பேர் அதனால தான் இது மாதிரி பௌர்ணமி இந்த கிரிவலம் போகிறது. ஏன்னா ஆன்மீக பயணத்திற்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பௌர்ணமி வழிபாடு தான். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம், இதை நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பதிவு பார்க்குறவங்க இன்றைக்கி எப்போ பௌர்ணமி வருதோ, அதாவது உங்களுடைய வானத்தில் நம்முடைய மொட்டை மாடியில் பால்கனியில் எப்போ நிலவு வருதோ அந்த இடத்துல நீங்கள் போய் செய்யலாம். ராத்திரி 7 மணிக்கு செய்யலாம், 8 மணிக்கு செய்யலாம். அதிகபட்சமாக ஒரு 11, 12 மணிக்குள்ளையாச்சும் நிலவு வருகின்ற அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சால் போதுங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டும் சில விஷயங்கள் நடக்கலை, நிறைய ட்ரை பண்ணுறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஆனால் ரிசல்ட் எங்களுக்கு வரவே மாட்டேங்குது. இல்லாட்டி சில விஷயங்கள் எங்களுக்கு நடக்கணும் ஆனால் அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய மனசுக்குள்ளே ஒரு குழப்பங்கள், போராட்டங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி மனசில் எவ்வளவோ எந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னாலும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, கண்ணாடி டம்ளராக இருக்கிறது ரொம்ப விசேஷம். இல்லாட்டி பீங்கான்னு எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் நமக்கு எடுக்க வேணாம். இப்போ கண்ணாடி டம்ளர் இல்லாத பட்சத்தில் ஒரு ஊறுகாய் பாட்டில் இருக்கலாம், ஜாம் பாட்டில் இருக்கலாம், இல்லாட்டி சின்னதான வேறு ஏதாச்சும் ஒரு கண்ணாடி பாட்டில் நம்ம வாங்கியிருப்போம், இல்லாட்டி காஃபி பொடியோட அந்த பாட்டில் இருக்கும். அப்படி எந்த பாட்டில் அது இருந்தால் கூட பரவாயில்ல, அதை கழுகிட்டு டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்கள் அதில் சுத்தமான குடிக்கிற தண்ணீர் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டோட மொட்டை மாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் நின்றுக்கணும். அதாவது எங்கே நிலா தெரியுதோ அந்த இடத்துல நீங்கள் தாராளமாக நின்றுக்கலாம். அந்த நிலவை பார்த்து உங்கள் கையில் இருக்கக்கூடிய தண்ணி, இப்போ இதில் வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இப்போ பூஜை இப்போ பண்ணுறவங்க வந்து பூஜை அறையில் இப்போ மஞ்சள் பொடி இருந்ததுன்னா பூஜைக்கான மஞ்சள் பொடி கொஞ்சம் போடலாம், பச்சை கற்பூரம் பொடி இருந்ததுன்னா போடலாம். ஏதாவது புஷ்பங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது, நம்ம பூஜைக்கு வச்சிருக்க உதிரி பூக்கள் இருக்குன்னா அது 2-3 போடலாம். இப்படி எது, அதாவது வெள்ளை நிற பூக்கள்ங்கிறது ரொம்ப விசேஷம். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, அது மாதிரி ஏதாவது பூக்கள் இது மாதிரி போட்டுட்டு இதெல்லாம் இருக்குது எங்கள் வீட்டில் அப்படிங்கிறவங்க போடலாம். அப்படி இல்லாதவங்க ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் போதுங்க. அதை எடுத்துகிட்டு அப்படியே மேலே போயிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு நீங்கள் நின்றுட்டு ஆத்மார்த்தமாக உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் மனசுக்குள்ளே எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் வாழ்க்கையில், அதை வந்து நீங்கள் மனசில் ஆத்மார்த்தமாக அந்த விஷயம் நடந்து முடிஞ்சால் நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நடந்து முடிஞ்சால் நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம் வாழ்க்கையில். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு வேலை கிடைப்பதற்குனே வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஒரு வேலையே கிடைக்காம இருக்கும், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லாட்டி நல்ல அதாவது சம்மந்தம் நம்ம படிப்புக்கும் நம்ம செய்கிற வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது ஒரு பிடிக்காத வேலை கூட செஞ்சிட்ருக்கலாம். அப்படி இருக்கவங்க நல்ல ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க நல்ல சம்பளத்தோடு கிடைச்சா எவ்வளோ இருக்கும், நல்ல இதாக இருக்கும், நல்ல குடும்பத்துக்கு நல்ல ஒரு வருமானம் வரும், நம்ம நல்ல ஒரு சுகமாக நல்ல சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி அப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல் நீங்கள் நினச்சி பார்த்துட்டு இந்த ஒரு விஷயம் எனக்கு கண்டிப்பாக நடக்கணும், இது நடந்துருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவிட்டியோடு நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த யூனிவர்ஸ் கிட்ட, நம்ம அந்த பௌர்ணமியில் இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவான் கிட்ட அந்த தண்ணி மட்டும் கையில் வச்சுட்டு உங்கள் மனசில் உள்ள விஷயத்தை நீங்கள் தாராளமாக ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கணுங்க. வேண்டிட்டு அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த மாடியில் ஓப்பனாகவே இருக்கட்டும். நம்ம வந்து அதை மூடி போட்டு மூடுறது அப்படி எதுவுமே இருக்க வேணாம். ஏன்னா இந்த பௌர்ணமியிலேருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கற்றைகள் நமக்கு வந்து அந்த தண்ணியில் இறங்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால அந்த மொட்டை மாடியில் ஒரு நாள் ஃபுல்லாக ராத்திரி ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும்.
நீங்கள் அந்த தண்ணியை வச்சுட்டு எப்பயும் போல் தூங்க போயிடலாம். காலையில் ஏந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வேலையாக அந்த தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டோட எல்லா மூலை முடுக்கு, நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி ஒரு கோவிலோட தீர்த்தம், ஒரு கும்பாபிஷேக தீர்த்தம், நம்ம வீட்லேயே பூஜை பண்ண தீர்த்தம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தீர்த்தத்தை நம்ம எப்படி வீடு ஃபுல்லாக தெளிக்கிறோம், வாசலில் வீட்டோட ஒவ்வொரு ரூமோட மூலை முடுக்கு அப்படி எல்லா இடத்துலையும் தெளிச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லார் மேலேயும் தலையிலையும் தெளிச்சிட்டு பாக்கி இருக்க தண்ணியை நீங்கள் அப்படி பக்கெட் தண்ணியோட கலந்து நீங்கள் குளிச்சிடலாம். இப்படி குளிக்கிறதன் மூலமாக உடம்பு, மனசு இதெல்லாம் கிளென்சிங் ஆகும். நமக்குள்ள நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது மூலமாக நீங்கள் இப்படி செய்கிறதன் மூலமாக நீங்கள் மனசில் என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக் தாங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. கண்டிப்பாக இன்றைக்கி ராத்திரி நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குடும்பத்தில் ரொம்ப பணம் வந்து கஷ்டமாக இருக்குது, வருமானம் வரமாட்டேங்குது, இல்லாட்டி வர வருமானம் வந்து டக்குன்னு செலவாயிடுது, அப்படி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்கிறவங்க இந்த ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதோடு கூட ஒரே ஒரு ரூபாய் நாணயம் இல்லாட்டி ஒரு 5 ரூபாய் காயின், இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒரு காயின் மட்டும் உள்ளே போட்டுட்டு உங்களுடைய பணத்தோட அந்த பிரச்சனைகள் தீரணும். பணம் உங்களுக்கு எவ்வளோ ஏதாவது வெளியில் கூட கேட்டிருப்போம், நம்ம வெளியில் ரொட்டேஷனுக்கு அது மாதிரி பணம் யார்கிட்டயாவது கேட்டிருக்கலாம். அந்த பணம் கிடைக்கிறதுக்கு இல்லாட்டி வருமானம் பெருக்குவதற்கு அப்படி உங்களுக்கு என்ன பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ அதை நினச்சி அந்த தண்ணிக்குள்ளே அந்த காயின் போட்டு இன்றைக்கி மனசில் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு அந்த காயின் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அப்படியே உங்களுடைய கேஷ் பாக்ஸில் சின்னதான ஒரு பேப்பரில் மடக்கி நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா நம்ம டக்குன்னு சில்லறைக்கு செலவு பண்ணுறப்ப தெரியாமல் மாற்றி எடுத்து கொடுத்துருவோம். அப்போ சின்ன பேப்பரில் இருக்கிறப்ப நம்ம அதை வந்து செலவு பண்ணாமல் அப்படி தனியாக வச்சுருப்போம். அந்த பணமானது நமக்கு இருக்க இருக்க வீட்டில் நல்ல ஒரு பணப்புழக்கம் கண்டிப்பாக வரும், வருமானங்கள் பெருக ஆரம்பிக்கும், ஏதாவது ஒரு ரூபத்தில் வாய்ப்புகள் நமக்கு உருவாகும். இப்படி செய்யறதன் மூலமாக நிச்சயமாக குடும்பத்தில் நல்ல ஒரு சேஞ்சஸ் நிச்சயமாக கிடைக்குங்க. அப்படி சந்திர பகவானை பார்த்து நம்ம வேண்டிக்கிறப்ப ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக இல்லாட்டி ஓம் சந்திர பகவானை போற்றுங்கிற எளிமையான ஒரு மந்திரத்தை ஒரு முறையோ 3 முறையோ நீங்கள் சொல்லி இன்னைக்கு வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் இந்த பிரபஞ்சமும் இந்த பௌர்ணமி நாளும் அம்பாளுடைய அனுகிரகமும் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் நினச்ச விஷயத்தை எல்லாமே நடத்தி கொடுக்கும். அதனால் இந்த அற்புதமான ஒரு நாளை எக்காரணம் கொண்டும் தவறு விடாதீங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சந்திர பகவானே போற்றி இல்லாட்டி பிரபஞ்சத்துக்கு நன்றி, thank you universe அப்படிங்கிற வார்த்தைகளை பதிவிடுங்க. கண்டிப்பாக பார்க்குற எல்லாருக்குமே இது ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்கும். இந்த ஒரு பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.